பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அசோக்குமார் இணைப்பில் உள்ளார். அசோக்குமார், வணக்கம். தொடர் கனமழை பெய்து வருகிறது, அங்கு நிலவரம் என்ன, எப்படி இருக்கு? முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதியில் இடி மின்னல் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் கடந்த ஒரு சில நாட்களாகவே மழை பெய்யாமல் சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் இருந்து வந்த நிலையில் இன்றும் நேற்றும் இன்றும் மாலை நேரங்களில் வந்து மேகமூட்டத்துடன் வானம் காணப்பட்டது. இந்நிலையில் இன்று மதியம் திடீரென காற்று இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் இந்த பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் பலத்த மழை பெய்து வருவதால் பெரியகுளம் ஸ்டேட் பேங்க் காலனி, கீழவடகரை ஊராட்சி உட்பட்ட பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் வீட்டு குடியிருப்பு பகுதிக்குள் தண்ணீர் புகுந்துள்ளதால் அந்த குடியிருப்பு பகுதிக்குள் இருந்து மக்கள் வெளியேற முடியாமல் வீட்டுக்குள்ளே அடைபட்டுள்ளன. மேலும் சாக்கடை நீரில் கடந்து செல்வதற்கு போதிய வடிகால் வாய்க்கால் இல்லாததால் அந்த பகுதியில் சாலையிலேயே தண்ணீர் செல்வதால் பொதுமக்கள் நடந்து செல்லவோ இல்லை கடக்கவோ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நீர் வீட்டிற்குள் புகுந்திருப்பதால் வீட்டுக்குள்ளேயே அடைபட்டுள்ள சூழ்நிலை காணப்படுகிறது. ஹரிணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.